ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
வணக்கம். ஸ்ட்ரெஸ், அழுத்தம், மன அழுத்தம். மன அழுத்தம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ப்ரெஷர் வந்து என்ன பண்ணுதுன்னா பாடிக்குள்ளே ஒரு பெரிய டிமாண்டை உருவாக்குது. ஸோ எனக்கு உள்ள அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது, அதனால நான் ஒரு விதமான வெளிப்பாடை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஒரு வியாதி கிடையாது. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது நம்ம உருவாக்கிக்கிறது. ஸோ இதில் தாட்டு யாரோட தாட்டு? என்னோட தாட். ஏதோ ஒரு டிமாண்ட் வச்சுருக்கேன், நான் ஏதோ ஒரு தேவை வச்சுருக்கேன், அந்த தேவையை வந்து என்னால் முடிக்க முடியல, அது வந்து ஒரு அழுத்தமாக மாறக்குள்ள அது மிகப்பெரிய மன அழுத்தம் ஆயிடுது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, இப்போ வீணாக போன ஒரு பாத்திரம் இருக்குது. அந்த பாத்திரத்தை கிளியர் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அந்த பாத்திரத்துக்கு நம்ம வந்து ஏதோ ஒரு இதை வச்சு க்ளீன் பண்ணி அதை கிளியராக வெசிலை வந்து பளபளன்னு உருவாக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், instead of cleaning up that vessel, நம்ம அந்த நாத்தம் வந்து வெளியில் வருதே, அது வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், வாசனை திரவியங்கள் வைக்கிறேன். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு எலி செத்துருச்சுன்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அந்த எலியை தூக்கி வெளியில் போட்டுட்டு அந்த இடத்த க்ளீன் அப் கிளியர் அப் பண்ணணும். பட் நான் என்ன பண்ணுறேன், எலி செத்தது வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு எலியை மறைக்கிறதோட இல்லாமல் வீட்டுக்குள்ளே வாசனை திரவியங்கள் எல்லாமே நான் கொண்டு வந்து வைக்கிறேன். ஆனால் பேசிக்காக என்ன ஆகுதுன்னா, இதுவும் அதுவும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் அழுத்தத்தை தான் கொடுக்குதே ஒழிய அந்த இடம் கிளியரப் ஆகலை. அதே மாதிரி தான் மனம்ங்கிறதும் ஒரு அழகான ஒரு சிறந்த பாத்திரம் தான். அந்த பாத்திரத்தை தூய்மையாக வச்சுக்கக்குள்ள தான் மன அழுத்தம்ங்கிறது போகும். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் டிட்டோரேட் ஆகணும், எண்ணங்கள் எல்லாம் வெளி வெளியில் போகணும். இது எப்படி நடக்குது அப்படின்னா ரெண்டு விதமாக நடக்குது. ஒன்று அடாப்டிவ் பிஹேவியர் ஆகிறோம், இல்லைன்னா மால் அடாப்டிவ் பிஹேவியர் ஆகிறோம். இது என்னன்னா, என்னால் எனக்கு இருக்கக்கூடிய அழுத்தத்தை தாங்கிக்க முடியல, இதை தாங்கிக்கிறதுக்கு நான் ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறேன். என்ன செய்கிறேன்? ஸ்மோக் பண்ணுறேன், ஆல்கஹால் எடுத்துக்கிறேன், இல்லை வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் சத்தம் போடுறேன், வீட்டில் சண்டை போடுறேன், இல்லைன்னா எனக்குள்ளேயே ஒரு கான்ஃப்ளிக்ட் வருது, இன்ட்ரா பர்சனல், ஐயோ நான் எதுக்குமே லாய்க்கு இல்லை, என்னால் எதுவுமே பட முடியல, என்ன எனக்கிட்ட ஒரு படபடப்பு வருது, இது எல்லாமே வர ஆரம்பிச்சிருது. எதனாலனா மால் அடாப்டிவ் பிஹேவியர். மன அழுத்தத்தை நம்ம வந்து மேனேஜ் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? சில பயிற்சி முறைகள் பண்ணுறது மூலமாக, யோகா பயிற்சி முறைகள் பண்ணுறது மூலமாக மன அழுத்தத்தை சரி பண்ணலாம். ஆனால் மன அழுத்தத்துக்குரிய காரணம் என்ன, ஆணிவேர் என்ன, எதனால எனக்கு மன அழுத்தம் வருது, அந்த புரிதல், செல்ஃப் அவேர்னஸ் இருக்கக்குள்ள மட்டும்தான் மன அழுத்தத்தை சரி பண்ண முடியும். ஸோ இந்த அடாப்டிவ் பிஹேவியரில் என்னென்ன மாதிரிலாம் இருக்குது? பிளான்டிங் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குப்பா, மியூசிக் கேட்குறது, பஜன் போகிறது, சாமி கும்பிட்றது, யோகா பண்ணுறது, இது எல்லாமே அடாப்டிவ் பிஹேவியருக்குள்ளே தான் வரும். அப்போ யோகா எப்படி கிளியர் பண்ணும்? அப்போ யோகா பண்ணக்குள்ள நல்ல மூச்சு பயிற்சி பண்ணக்குள்ள மூச்சையும் மனசும் ஒன்னோட ஒன்று ஸ்ட்ராங்காக கோரலேட் ஆகும். நம்ம கான்ஷியஸ் மூச்சு எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளோட எண்ண ஓட்டத்தை நம்ம ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணாதான் நம்மளால் ஒரு நல்ல மூச்சு இழுக்க முடியும். நான் இப்போ பேசிக்கிட்டே இருக்கக்குள்ளே என்னால் மூச்சு இழுக்க முடியாது. நான் பேச்சை ஃபுல்லாக நிறுத்திட்டு எண்ண ஓட்டத்தை நிறுத்திட்டு அப்படின்னு மூச்சு இழுக்கக்குள்ள தான் அதுதான் கான்ஷியஸ் பிரீத். அதனால டீப் பிரீத்திங், உஜாயி, பூர்ண சுவாசா இதெல்லாம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதையும் தாண்டி இரத்த ஓட்டம் பிரெயினுக்கு வரக்கூடிய எல்லா ஆசனங்களும் லைக் அதோமுக சவானாசனா ஆர் வீரபத்ராசனா, பிளட் ஃப்ளோ பிரெயினுக்கு ரைஸ் பண்ணக்கூடிய ஆசனங்கள் எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் தகுந்த ஆசிரியரின் உதவியோடு இது இதெல்லாம் பண்ணலான்னு பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த பிராணாயாமெல்லாம் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்னோட பிரச்சனைகள்லேருந்து, என்னோட எண்ண ஓட்டத்துலேருந்து நான் வெளியில் வர ஆரம்பிக்கிறேன். இது வந்து பேசிக் ஃபவுண்டேஷன். இதுலேருந்து நம்ம தெரப்பிக்கு உரிய விஷயங்கள் செஞ்சால் மன அழுத்தத்திற்கு யோகாவின் மூலம் தீர்வு காண இயலும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.